ஓர் முதியவர் தினமும் திருக்குரானை ஓதிக் கொண்டிருந்தார். அவர் அதை மனனம் செய்ய விரும்பினார். ஆனால் அவரால் முடியவில்லை. அவரது மகன் அவரிடம், தந்தையே, உங்களால் மனனம் செய்ய முடியாவிட்டாலும் ஏன் தினமும் திருக்குரானை ஓதுகிறீர்கள் என்று கேட்டான். தினமும் நிலக்கரியை எடுத்துச் செல்லும் கூடையை அவருடைய தந்தை காண்பித்து, கூடையை எடுத்து கடலுக்கு சென்று தண்ணீர் நிரப்பி வா, நான் உனது கேள்விக்கு பதில் சொல்கிறேன் என்று கூறினார். அவரது மகன் கூடையை எடுத்துக்கொண்டு கடலுக்கு சென்று தண்ணீர் நிரப்பினான். ஆனால் அவன் எவ்வளவு முயன்றும் அதை நிரப்ப முடியவில்லை. மகன் தன் தந்தையிடம் திரும்பிச் சென்று, இந்த கூடையில் தண்ணீர் நிரப்ப முடியவில்லை என்று கூறினான். அவனுடைய தந்தை மீண்டும் அந்த கூடையை காண்பித்து, மகனே, நீ எதையாவது கவனித்தாயா என்று கேட்டார். ஆம் தந்தையே, நாம் நிலக்கரியை எடுத்துச் செல்லும் கூடையின் நிறம் கருப்பாக இல்லை என்று பதிலளித்தான். அவனுடைய தந்தை தொடர்ந்து கூறினார், திருக்குரான் கடல் நீரை போன்றது. அதை நாம் எண்ணியது போல் மனனம் செய்ய முடியாவிட்டாலும் அது நம் மனதில் உள்ள அழுக்குகளை நீக்கி நமது இதயத்தை சுத்தம் செய்யத்தக்கது. சகோதர சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தினமும் குர்ஆன் ஓதும் பழக்கத்தை தந்தருள்வானாக. ஆமீன்.